உணவே மருந்து. உணவை கொண்டு ஆரோக்கியமாக வாழக்கூடிய வழிமுறைகளையும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய கீரைகளையும் காய்கறிகளையும் பழங்களையும் எவ்வாறு உணவாக மருந்தாக பயன்படுத்துவதால் தீர்க்க முடியாத வகைப்பாட்டியல் உள்ள நோய்களுடைய தீவிரத்தன்மை குறைந்து போவதையும், prevention is better than cure அப்படிங்கிற மாதிரி வெட்டை நோய் தீர கஷாயம்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான மருந்தை பற்றி தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிறேன்.
டாக்டர் Shree Varma's அழகும் ஆரோக்கியமும்.
உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். இது என்ன வெட்டை நோய்? பெரும்பாலும் இன்றைக்கு நவீன மருத்துவத்தால் உணர முடியாத, ஆனால் நம் உடலை உருக்குகின்ற ஒரு நோய்க்குத்தான் வெட்டை நோயின் பேர். வெட்டை முற்றினால் கட்டைன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு நல்ல உடம்பு திடகாத்திரமாக இருக்கும், முகப்பொலிவோடு இருப்போம். திடீர்னு பார்த்தா காரணமே தெரியாமல் உடம்பு இளைக்க ஆரம்பிக்கும். உடம்பு இளைப்பது மட்டுமல்ல, தசைகளுடைய அழற்சிகள் ஏற்பட்டு தசைகள் கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து கொண்டே வந்து ஒரு நிலையில் உடலை பார்ப்பவர்கள் எல்லாம், நீண்ட காலம் கழித்து நம்மை பார்ப்பவர்கள் எல்லாம், என்ன உடம்புக்கு ரொம்ப முடியலையா, ஏதேனும் உடல்ல சிரமங்கள் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேள்விகளை கேட்கக்கூடிய அளவுக்கு உடல் சிரித்து கொண்டே வரக்கூடிய நோய்க்கு பேர் தான் வெட்டை நோய். பொதுவாக வெள்ளைப்படுதல்னு சொல்லுவோம். பெண்களுக்கு இருக்கக்கூடிய வெள்ளைப்படுதல் இயற்கையாக கருமுட்டை முதிர்ச்சி அடைகின்ற நிலையிலேயோ அல்லது மாதவிலக்குக்கு முன்போ பின்போ ஏற்படும் போது அதை நோயாக கருத முடியாது. ஆனால் அதே வெள்ளைப்படுதல் நமக்கு வருடம் முழுவதும் இருக்குமேயானால் அதுக்கு வெட்டை நோயுடைய ஒரு பகுதியாக பார்ப்போம். பெண்களுக்கு மட்டுமல்ல, ஆண்களுக்கும் வெள்ளைப்படுதல் ஏற்படுவதை பார்க்க முடியும். சிறுநீர் கழிப்பதற்கு முன்பு, சிறுநீர் கழித்த பின்பு, சில நேரங்களில் சிறுநீரிலே விந்து போவது போல வெள்ளை கலந்து போகக்கூடிய ஒரு நிலையோடு, இதைவிட முக்கியமாக இரவு அலுவலகம் முடித்து வந்து உள்ளாடைகளை கழட்டும் போது உள்ளாடைகளில் ஆங்காங்கே வெண்மை நிறமான சீழ் போன்ற துர்நாற்றம் இருக்கக்கூடிய கழிவுகள் இருப்பதை நாம் பார்க்க முடியும். சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகப்பெரிய அளவு வெட்டை நோய் இருக்கும்னு சொன்னாலும் கூட நம்மில் அனைவருக்குமே வெட்டை நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். உடல் சூடு அதிகரிப்பது, சூடான உணவுகள் போலவே இன்றைக்கு இரவு தூக்கத்தை தவிர்த்து உடல் சூடை அதிகரித்துக் கொள்வது, மது அருந்தக்கூடிய பழக்கம், புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம், போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி இருக்கக்கூடிய ஒரு நிலை, இன்றைக்கு உடலுடைய ஜீரண மண்டலம் சீராக வேலை செய்ய முடியாதபடி ஈரல் நோய்களையும் மண்ணீரல் நோய்களையும் பித்தப்பை நோய்களையும் கணைய நோய்களையும் உருவாக்குகின்ற மோசமான நோய்களில் ஒன்றுதான் வெட்டை நோய் ஏற்படும் போது என்ன அறிகுறிகளை பார்க்கலாம். பெண்களாக இருக்கும்போது அதீதமான வெள்ளைப்படுதல், பிறப்புறுப்பில் ஏற்படுகின்ற மிக கடுமையான அரிப்புகள், பிறப்புறுப்பு மட்டுமல்ல பிறப்புறுப்பை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள்லையும் ஏற்படுகின்ற மிக கடுமையான அரிப்புகள் நாளடைவில் கருப்பு நிறமான பசை போன்ற தோலமைப்பை கொண்டு அடை போன்று ஒரு அரிப்பை ஏற்படுத்தக்கூடிய நிலை, மாதவிலக்கு காலங்களில் சொல்ல முடியாத வயிற்று வலி, மாதவிலக்கு காலங்களில் ஊசிகளை ஆயிரம் ஊசிகளை கொண்டு குத்துவது போல பிறப்புறுப்பு முழுவதும் ஏற்படுகின்ற வலி, இவை அனைத்துக்கும் மேலாக இன்றைக்கு உடல் எடை குறைந்து கொண்டு போவதும், பசியின்மை ஏற்படுவதும், தூக்கமின்மை ஏற்படுவதும், நன்றாக தூங்கினால் கூட பகல் முழுவதும் வேலை செய்ய முடியாத அளவுக்கு கடுமையான சோர்வோடு போராடுவதும், இவை அனைத்துக்கும் மேலாக உடல் எடை படிப்படியாக குறைந்து போய் தலைமுடி கொட்டி போய் அழகான தோற்றம் மறைந்து போய் பார்ப்பதற்கே பரிதாபமான ஒரு நிலையை அடையக்கூடிய நிலைதான் வெட்டை நோயுடைய அறிகுறிகளாக சொல்லலாம். என்ன மருத்துவ பரிசோதனைகள் செய்தாலும், என்ன இரத்த பரிசோதனைகள் செய்தாலும், என்ன ஸ்கேன் பரிசோதனைகள் செய்தாலுமே உடலுக்கு நோய் இல்லை என்று சொல்லப்பட்டாலும் கூட, ஆனால் உடல் நாளுக்கு நாள் மெலிந்து கொண்டே போய் கடைசியில் மரணத்தை கூட பரிசாக வழங்கக்கூடிய மோசமான நோய் தான் வெட்டை நோய். ஆண்களுக்கு இவை ஏற்படும் போது இதே போல உடல் அறிகுறிகள் இருந்தாலும் கூட ஆண்மை குறைவு மிக அதிகமாக ஏற்படுவது, விரை வீக்கம் ஏற்படுவது, தொடைப்பகுதியில் இருக்கக்கூடிய நிணநீர் சுரப்பிகளில் கடுமையான வீக்கங்கள் ஏற்படுவது, உடல் எடை குறைந்து போவது, சர்க்கரை நோய் ஏற்படுவது, சிறுநீர் கழிக்கும் போது விந்து வெளியே போவதால் எப்பொழுதுமே கடுமையான உடல் மற்றும் மனச்சோர்வோடு இருப்பது, இரவு தூக்கமற்று சிரமப்பட்டு கொண்டே இருப்பதுன்னு நிறைய சிரமங்கள் ஏற்படுவதை நம்ம பார்க்க முடியும். சிரமங்களை உருவாக்கக்கூடிய வெட்டை நோயை எவ்வாறு கட்டுப்படுத்த முடியும்னு வரும்போது அதற்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அருமருந்து தான் இந்த வெட்டை நோய் கஷாயம்னு சொல்லுவோம். ஆவாரம் பூ, தூதுவேலை பூ, சரக்கொன்றை பூ, வெண் தாமரை பூ மற்றும் முருங்கை பூன்னு சொல்லக்கூடிய ஐந்து பூக்கள். இந்த ஐந்து பூக்களையும் அரைத்து அல்லது சூரணமாக கடைகளில் வாங்கி ஒவ்வொன்றையும் இரண்டு கிராம் அளவுக்கு எடுத்து முந்நூறு மில்லி தண்ணீரில் இட்டு நன்றாக கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்புன்னு தொடர்ந்து இரண்டு மண்டலங்கள், அதாவது நூறு நாட்கள் நாம் சாப்பிட்டு வரும்போது வெட்டை நோயுடைய தீவிரம் மட்டுமல்ல, உடலுடைய தாதுக்களுடைய தேவையற்ற இழப்பினால் ஏற்படக்கூடிய சிரமங்கள் கூட படிப்படியாக குறைந்து போவதை பார்க்க முடியும். நம்முடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்படுவது மட்டுமல்ல, அந்த உடல் சோர்வு, மருத்துவ காரணங்களற்று தேவையற்று உடலில் ஏற்படுகின்ற உடல் சோர்வு மிகப்பெரிய அளவில் மாற்றமடைந்து விடுவதை பார்க்க முடியும். இதய நோய்கள் அப்படிங்கிறது இன்றைக்கு சமூகத்தில் மிகப்பெரிய அளவில் பரவி கொண்டிருக்கக்கூடிய மோசமான நோய்களாக நம்ம பார்க்கிறோம். இதய நோய்களை கட்டுப்படுத்த நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவு பலன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இல்லாமல் நிறைய நேரங்களில் மருந்துகள், மாத்திரைகள், அறுவை சிகிச்சைகள் இருந்தாலும் கூட என்னால் முன்போல் வேலை செய்ய முடியவில்லை, மன அழுத்தம் அதிகமாக இருக்கிறது, இரவு தூக்கமற்று சிரமங்களில் ஆழ்ந்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லக்கூடிய நிறைய சிரமங்கள் இன்றைக்கு நம்மை பாடாய்படுத்துவதை பார்க்கிறோம்.
இதய நோயற்று வாழ்வதற்கு, இதய நோய் இருந்தாலும் ஆரோக்கிய வாழ்வை மீட்டெடுப்பதற்கு, வேற எந்த வகை மருத்துவ சிகிச்சையில் இருந்தாலும் கூட இதய நோயை கட்டுப்படுத்த, இதய நோயுடைய தீவிரத்தை குறைக்க நாம் எடுக்க வேண்டிய முயற்சிகளில் முதல் முயற்சி எது அப்படின்னா இந்த வெட்டை நோய் தீர கஷாயம் தான். வெட்டை அப்படிங்கிறது உடலில் இருக்கக்கூடிய ஓஜஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு சத்து உடலுக்குள் தங்காமல் உடலை விட்டு வெளிப்போகின்ற ஒரு நிகழ்வாக இருக்கிறத பார்க்கணும். அப்போ வெட்டை நோயை சீராக்க வேண்டும்னு வரும்போது உடலுக்கு தேவையான ஓஜஸ் சத்தை உடலுக்குள்ளேயே சேர்த்து உடலை ஆரோக்கியப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வாக நாம் வைக்க வேண்டும். இதய நோய்களும் இதய பலவீனங்களும் இதய நோய் சார்ந்த சிரமங்களும் படிப்படியாக குறைந்து போவது மட்டுமல்ல, இதய ஆரோக்கியமே மேம்பட்டு ஒரு ஆரோக்கிய வாழ்க்கைக்கு நம்மால் திரும்ப முடிவதை நாம் பார்க்க முடியும். தீர்க்க முடியாத இரத்த அழுத்தம் இன்றைக்கு இதய நோய்க்கு மட்டுமல்ல, பக்கவாதத்திற்கு மட்டுமல்ல, சிறுநீரக நோய்க்கும் மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது. உலகத்திலேயே மிக அதிகமான சிறுநீரக செயலிழப்பு நோயாளிகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடாக இன்னும் பத்து வருடத்தில் இந்தியா மாறிவிடும் அப்படிங்கிற ஆய்வறிக்கைகள் நம்மை பயமுறுத்துவதாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த நோய்களை தடுப்பதற்கும் இந்த நோய் சார்ந்த சிரமங்களை மாற்றுவதற்கும் நாம் எடுக்க வேண்டிய முயற்சி, ஒரு ப்ரிவென்ஷன் is better than க்யூர்னு சொல்கிற மாதிரி, நோயுற்ற பிறகு மருந்துகளை தேடுவதை விட நோயற்ற வாழ்க்கைக்கு நாம் எடுக்க வேண்டிய முயற்சியாக எது தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெட்டை நீர் வெட்டை நோய் தீர கஷாயம் ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். சிறுநீரக கடுப்பு மற்றும் சிறுநீர் கடுப்பு, சிறுநீர் செல்லும்போது ஏற்படுகின்ற எரிச்சல் வரை உடல் சூடினால் உடல் பித்தத்தால் தீர்க்க முடியாமல் ஏற்படுகின்ற எல்லா வகையான சிரமங்களையும் நீக்க நமக்கு இயற்கை கொடுத்திருக்கின்ற மிகச்சிறந்த அருமருந்து தான் இந்த வெட்டை நோய் தீர கஷாயம். இந்த வெட்டை நோய் தீர கஷாயத்தை ஒரு மருந்தாக அல்ல, ஒரு உணவாக இந்த கோடை காலத்தில் நாம் பயன்படுத்தும் போது கோடையுடைய தீவிரம் மட்டுமல்ல, பித்த நோய்களாக ஏற்படுகின்ற சிரமங்களையும் உடலிலுடைய சத்து உடல் கழிவாக வெளியேறி உடலுக்கும் உயிருக்கும் நோய் எதிர்ப்பு சக்திக்கும் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய மோசமான நோயாக மாறுகின்ற நிலையிலிருந்து நம் ஆரோக்கியத்தை மீட்டெடுத்து நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shree Varma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shree Varma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் wellness guruji அவர்களை ஜூன் மாதம் மூன்றாம் வாரம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை பாண்டிச்சேரியிலும், ஜூன் மாதம் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் பனிரெண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் பிற்பகல் பனிரெண்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை நாகர்கோவிலிலும், ஜூன் மாதம் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை திருநெல்வேலியிலும், ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை மதுரையிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசியும் பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று நான்கு, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று ஐந்து. ஆச்சாரியா டாக்டர் Shree Varma அவர்களிடமும் wellness guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, Doctor Anish Fathima Ambattur, Doctor Sonali Kodambakkam, Doctor Jayarooba Manapakkam, Doctor Megala Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Rizwana Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Mary Khalsa Trichy, Doctor Abinasha Thanjavur, Doctor Jebastin Nagercoil, Doctor Abinasha Mobisha Madurai, Doctor Priyadarshini Hosur, Doctor Shruti Bangalore, Doctor Navaneeth Hyderabad, Doctor Siddhanath Mumbai. பட்ட படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.